இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய ஏகவல்லோனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவனை போற்றுகின்றோம், புகழுகின்றோம். உத்தம தூதர், சத்திய சீலர், சன்மார்க்க போதகர் சர்தார் எதுவால முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களது வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக எடுத்து நடந்த முஃமினான ஆண் பெண் ஒவ்வொருத்தர் மீதிலும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னர் புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலைமையிலே ஏ அத்திகாப்புடைய நியத்துடன் அல்லாஹுடைய இல்லமாம் இந்த பள்ளிவாயிலே வந்தமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் எம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும், எதை விட்டு தவறுந்து நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றானோ, தடை கட்டளை விதித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, நான்கு விடயங்கள் இருக்கின்றது. நான்கு விடயங்கள் அது எங்களுடைய வீடுகளுக்குள் இருக்கும் என்றிருந்தால் அந்த நான்கு விடயங்களும் வீட்டிலே வறுமையை கொண்டு வரும், ரிஸ்கிலே குறைபாட்டை உண்டு பண்ணும், பரக்கத்தின்மையை உண்டாக்கும். அதே போன்று குடும்பத்துக்குள்ளுக்கு வீட்டுக்குள்ளுக்கு பிரச்சினைகள் அதிகரிக்க காரணமாக இருக்கும் அந்த நான்கு விடயங்கள். அன்புக்குரியவர்களே, வீட்டில் பரக்கத்தில்லை, பிரச்சினை, கஷ்டம், நிம்மதி இல்லை, எவ்வளவுதான் கொண்டு வந்து சேர்த்தாலும் வீட்டில் போதாது என்ற ஒரு நிலைமை இருக்குமென்றால் அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான். அதுக்கு உலமாக்கள் சொல்லுவார்கள் மசாயிபுல் குபுரா. இது லேசான முசீபத் இல்லை, இது இது ஒரு பெரிய ஒரு முசீபத். எனவே அன்புக்குரியவர்களே, நதஹத்தசு அன் அம்ரின் ஃபீ காயத்தில் அஹமியா, மிக முக்கியமான இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் இந்த இடத்துல இந்த சுருக்கமான நேரத்தில் பரிமாறிக்கொள்வோம். இன்றைக்கு எங்களோட வீடுகளில் பிரச்சினைகள் மலிஞ்சி ஏழ்மை, போதாது, கஷ்டம் என்றெல்லாம் வீட்டுக்குள்ளால இவ்வளவு சிக்கல் இருக்குது என்று நாங்கள் பேசிக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இதற்குரிய காரணத்தை நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தா, ஆய்வு செஞ்சா, ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா இதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு கஷ்டம், பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளுக்கு வறுமை, எவ்வளவு தான் சம்பாரிச்சிட்டு வந்தாலும் வறுமை, அதை போல பரக்கத்து இல்லை, பிள்ளையில பரக்கத்தில்லை, பணத்துல பரக்கத்தில்லை, மனைவி கணவன் மனைவியில அன்புக்குரியவர்களே நிம்மதி சந்தோஷம் இல்லை, பிரச்சனை வீட்டுக்குள்ளுக்கு தலை விரிச்சு ஆடுது. அன்புக்குரியவர்களே, ஏராளமான வீடுகளில் நாங்கள் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி அன்புக்குரியவர்களே இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்தில்லை. அன்புக்குரியவர்களே, உள்ளத்தால் இந்த நான்கு விடயங்களையும் நாங்கள் கேட்கறதுக்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த நாலு விடயங்களையும் ஆணித்தரமாக உள்ளத்தில் பதிஞ்சு கொள்வோம். என்ன காரணம், என்ன காரணம்? சரி சரி. அல் புயூத் அல்லதி லா யுக்ரஉ ஃபீஹல் குர்ஆன். முதலாவது விஷயம், எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுவதில்லை, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுவதில்லை, குர்ஆன் எந்த பகுதியும் ஓதுறதில்லை, குர்ஆனை பெரட்டுறதே கிடையாது, குர்ஆன் ஓதுறதே கிடையாது. நியாயம் ஒன்று இல்லை சொல்லுவோம் நாங்க. என்ன நியாயம்? குர்ஆனே ஓதப்படாத வீட்டில் பரக்கத்து இருக்கும், நிம்மதி இருக்கும், வறுமை இருக்காது, பிரச்சனை இருக்காதுன்றதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு முதலாவது கேள்வி ஒன்று கேட்கலாம். குர்ஆனை தொடுறதே கிடையாது, இந்த வீட்டில் பரக்கத்து ஈக்குமா என்ற நியாயம்? இது ஏன்ற கேள்வி இல்லை. குர்ஆனை ஹதீஸை ஆய்வு செஞ்சிட்டு புழிஞ்சிட்டு செல்லக்கூடிய உலமாக்கள் கேட்குற கேள்வி. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன் ஆரம்பத்தில். அப்போ உண்மையிலே நியாயம் இல்லை தான். நாங்கள் பிரச்சனை என்று சொல்கிறதுல நியாயம் இருக்குது. ஏன் குர்ஆன் ஓதுற இல்லை வீட்டில்? குர்ஆன் எந்த பகுதி லா யுக்ரா ஃபீஹி கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு. அல் புயூத் அல்லதி லா யுக்ரா ஃபீஹி அல் குர்ஆன் ஃபஹுவ கல் மகாபிர் தமாமன். மக்பராக்கு போகிறோம், ஜனாசாக்களை அடக்கம் செய்ய மண்ணறைகளுக்கு போகிறோம். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுவதில்லையோ, குர்ஆனுடைய எந்த பகுதியும் ஓதப்படுவதில்லையோ, அது மண்ணறைகளை போல அந்த வீடுகள் மண்ணறைகள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்காது, அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்காது.
அன்புக்குரியவர்களே, அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ரிவாயத் செய்றாங்க, இன்னல் பைத் அல்லதி யுக்ரஉ ஃபீஹில் குர்ஆன் யத்தஸிஉ பி அஹ்லிஹி. எந்த வீட்டில் குர்ஆன் அழகான முறையில் ஓதப்படுமோ, எந்த நாளும் பாராயணம் செய்யப்படுமோ, யத்தஸிஉ பி அஹ்லிஹி வயுக்ஸிரு கைருஹு வதஹ்ஜுருஹு ஷயாத்தீன். குடும்பத்தில் பரக்கத்து விசாலமாக இருக்கும், ஹைர் நலவுகள் நிறைய உண்டாகி கொண்டிருக்கும், ஷைத்தான் விரண்டோடிட்டிருப்பான், ஷைத்தான் அந்த விட்டு விட்டு பைத்திடுவான். வதஹ்துருஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் வந்துடுவாங்க வீட்டுக்கு. மலக்குமார் குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீட்டில் யக்ரஉ ஃபீஹில் குர்ஆன். அதே அடுத்த பக்கம் புரட்டி பார்த்தா எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுவதில்லையோ, குர்ஆனுடைய எந்த பகுதியும் ஓதப்படுவதில்லை, லா யுக்ரஉ ஃபீஹில் குர்ஆன் யதீகு பி அஹ்லிஹி. வீட்டில் விசாலம் இல்லை, ஓதுற வீட்டில் பரக்கத் விசாலமாக இருக்கும். இது நெருக்கடி, குர்ஆனை ஓதுறதுல நெருக்கடி. வயகில்லு ஹைர், ஹைர் நலவுன்றது குறவுதான். வதஹ்துருஹு ஷயாத்தீன், ஷைத்தான் பட்டாளத்தோட வந்து உட்கார்ந்துடுவான். வதஹ்ஜுருஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் ஓடிடுவான். ஆப்போசிட். எனவே அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு இப்போ வித்தியாசத்தை அழகான முறையில் விலையும் கொள்ளையிலும். அதே போல் சூரத்துல் பக்கரா இருக்குதே, கட்டாயம் மிக முக்கியம், விசேஷமாக சொல்லப்படுது. ஃபைனல் பைத் அல்லதி யக்ரஉ ஃபீஹில் குர்ஆன் காஸத்தன் சூரத்துல் பக்கரா தஹ்ஜுருஹு ஷயாத்தீன். ஷைத்தானை வீட்டிலிருந்து விரட்டணுமா விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குது குர்ஆன். அதோட அதோட ஷைத்தான் இந்த அதோட அன்புக்குரியவர்களே சூரத்துல் பக்கரா ஷைத்தான் விரண்டோடிடுவான். லா தஜஅலு புயூதக்கும் கல் மகாபிர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஹதீஸிலே, உங்களோட வீடுகளை நீங்க கபூர்களாக, வீடுகளை மண்ணறைகளாக நீங்க ஆக்கிடுவாங்க. ஃபஇன்னல் பைத் அல்லதி யுக்ரஉ அல்லதி யுக்ரஉ ஃபீஹில் குர்ஆன் வ துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா லா யத்குல் வலா யஅதீஹி ஷைத்தான். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுமோ, எந்த வீட்டில் பக்கரா ஓதப்படுமோ, வளமையாக ஓதுறது அன்புக்குரியவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஸ்ஸாகவே சொன்னாங்க, யஃபிர்ரு மின், விரண்டோடிடுவான் ஷைத்தான், விட்டு விட்டு விரண்டோடிடுவான். ஷைத்தான் எப்ப வந்துடுவானோ இப்பதான் பிரச்சனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, இக்ராஉ அல் குர்ஆன், குர்ஆன் அதிகமாக வீடுகளில் ஓதுங்க. ஹதீஸ்ல சொன்னாங்க, இக்ராஉ சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கரா, பக்கராவை அதிகமாக ஓதுங்க, பக்கராவை அதிகமாக ஓதுங்க. ஃபஇன்ன குர்ஆன், நாங்க ஓதக்கூடிய குர்ஆன் யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபி, சிபாரிசு செய்யக்கூடியதாக. யார் குர்ஆனை வளமையாக தன் வாழ்க்கையில் ஓதுவாங்களோ கியாமத்துடைய நாளில் அந்த மனிதனுக்காக வேண்டி சிபாரிசு செய்கிறது தான் குர்ஆன். இக்ரஉ அல் பக்கரா இக்ரா பக்கரா ஃபஇன்ன அஹ்தஹா பரக்கா. பக்கரா ஓதுங்க, அதை வாழ்க்கையில் எடுத்துக்கொள்றது, அதிகமாக ஓதுறது, அதில் பரக்கத்து உண்டாகும். வதர்குஹா ஹஸ்ரா, அதை விட்டுறது முசீபத், கைஷியத நஷ்டம் என்று சொல்லி அன்புக்குரியவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு வீட்டில் பிரச்சனை, வீட்டில் பொறாமை நிறைஞ்சிருக்குது, வீடுகளில் வீடுகளில் கண்ணூறு நிறைஞ்சிருக்குது, விதம் விதமான சூனியத்தினுடைய வகைகள் வீட்டில் ஊசலாடி கொண்டிருக்குது. அன்புக்குரியவர்களே, என்று நாங்கள் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட் இது வராது. எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுமோ, எந்த வீட்டில் விசேஷமாக சூரத்துல் பக்கரா தொடராக பிஸ்பில் இஸ்திம்ரார், தொடராக ஓதுறார், தொடர்ந்தேர்ச்சியாக ஓதுறார். ஃபில் பைத்தி, அது என்ன செய்யும் என்றால் வீட்டை செலவு செய்யும், வீட்டை சுத்தமாக்கும். துத்தஹீருல் பைத், எல்லா விதமான கெடுதிகள் இருந்தும் வீட்டை சுத்தம் செய்கிறது தான் குர்ஆன் சூரத்துல் பக்கரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரான், அதே மாதிரி சூரத்துல் பக்கரா, இது ரெண்டையும் ஜஹ்ராவை, ரெண்டும் பிரகாசம், நூறு பிரகாசம். கியாமத்துடைய நாளில் அது ரெண்டும் என்ன என்ன செய்யும் என்றா மேகங்களை போல் அப்படியே வரும், எங்களுக்கு நிழல் தாரத்துக்காக வேண்டி. அன்புக்குரியவர்களே, அதை போல பறவைகளுடைய கூட்டம் ஒன்று சேர்ந்து அப்படியே வந்து நிழல் தரக்கூடியது. அன்புக்குரியவர்களே, சூரத்துல் பக்கரா ஆல இம்ரான். எனவே இதை ஓதுறதை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் நிரந்தரமாய்க்கொள்ளணும், வளமையாய்க்கணும். குர்ஆன் ஓதுறது இதால் நிம்மதி, சந்தோஷம், அல்லாஹுடைய ரஹ்மத், பரக்கத் இதில் உண்டாகுது. என்ன சொல்ல வாரண்டா, முதலாவது விஷயம் அதம குர்ஆத்தில் குர்ஆன். குர்ஆனை ஓதாமிக்கிறது இருக்குதே, இதுதான் வறுமையை உண்டாக்குது, வீட்டில் வீட்டில் பிரச்சனையை உண்டாக்குது. அதே போல் நாங்கள் பார்க்குறோம் ரிஸ்கில் நெருக்கடி உண்டாகுது. இதுக்கு காரணம் அதுதான் பரக்கத்து குறவு. எவ்வளோதான் கொண்டு வந்தாலும் போதா. அடுத்த ரெண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, வீட்டில் நெருக்கடியை, பிரச்சனையை, சிக்கலை உண்டாக்கக்கூடிய ரெண்டாவது விஷயம் அதமு கௌலி மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ். மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை சொல்லப்படுவதில்லை. நாங்கள் வீட்டில் காணக்கூடிய காட்சிகள், ஆச்சரியமான ஒவ்வொரு விடயங்கள், ஒவ்வொரு அழகான விஷயம், அது என்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, எந்த வாகனமாக இருந்தாலும், எந்த அறையாக இருந்தாலும், எந்த ஆஃபீஸாக இருந்தாலும், எந்த கடையாக, எல்லாத்துக்கும் ஏண்ட வாயால மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ் ஏண்ட தோட்டத்துக்கு தான் போறேன், நானே ஆச்சரியப்பட்டு ஏண்ட கண்ணாலே கண்ணூர் உண்டாக்கிறப்ப. அடுத்தவன் பார்த்து கண்ணூர் இல்லை, அடுத்தவன் பொறாமை அல்ல, பொறாமை கண் அல்ல, என்னுடைய கண்ணே என்னுடைய பிள்ளையின் மீது படும். இப்போ நான் என்ன செய்யணும்? ஏண்ட பிள்ளைய பார்த்து எனக்கு ஆச்சரியம், அழகு, ஏண்ட சாமானை பார்த்து ஏண்ட வாகனத்தை பார்த்து பார்க்கிற தருணமெல்லாம் மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ் வலௌலா இத் தகல்த ஜன்னதக குல்த மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், நீங்க சொல்லுங்க உங்களோட தோட்டத்துக்கு ஜன்னதக் பைத்தக் ஆபீஸ் மக்தபக் ஆபீஸுக்கு போறீங்க, மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா. சில சமயம் ஃபகத் தகூனு ஐனுக ஹாசித், உங்களோட கண்ணே அது திருஷ்டியாக ஆகிடும். ஹசது இஅஜாப், பொறாமைக்குரிய கண்ணாக மாறும். எனவே அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தி காட்டினாங்க, நாங்கள் இந்த வார்த்தையை ஒவ்வொரு ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கக்கூடிய நேரத்திலையும் நாங்கள் மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை நாங்கள் சொல்லணும் என்று. அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மா நஅமல்லாஹு அலா அப்தின் நிஅமத்தன் மின் அஹ்லின் வ மாலின் வ வலதின் ஃபயகூலு மா ஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ் ஃபயரா ஆஃபத்தன் தூனல் மௌத். மௌத் வர காட்டி ஆஃபத்து வராது. அப்படி வளமாக ஓதுறோம் நாங்கள், போட் போட்டுருவோம் தான் மாஷா அல்லாஹ் போட் போட்டு வச்சு அடுத்தவங்களுக்கு கண்ணூர் வராமிக்க, அடுத்தவங்களுடைய அந்த இந்த அதாவது ஹசத் பொறாம தாக்காமிக்கிற நிற்கிறோம். நாங்கள் போய்ட்டு எங்கட சாமானை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுறோம், வார்த்தையை சொல்கிறோம், இல்லை ஆச்சரிய கண் ஆச்சரியமான வார்த்தைகள் பேசுகிறோம்டா எங்களுடைய அந்த கண்ணூரே தாக்கிடும். இன்றைக்கு வீடுகளுக்குள்ளுக்கு பரக்கத்தில்லை, முசீபத்து, அன்புக்குரியவர்களே, நெருக்கடி, கஷ்டம், இந்த வார்த்தைகளை நாங்கள் பாவிக்கிறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிஅமத்துக்கு அந்த நிஅமத் பாதுகாக்கப்படணுமா, அதில் தாக்கம் உண்டாகாமல் பாதுகாக்கப்படணுமா? இப்னு கசீர், நாம் இப்னு கசீர் ரஹிமஹமுல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இதை தொடர்ந்து தொடர்ந்துக்கோங்க. எனவே ரெண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, வீட்டில் இந்த வார்த்தை பாவிக்கப்படாமல் இருக்கிறது தான் நெருக்கடிக்கு, பிரச்சனைக்கு, கஷ்டத்துக்கு, நிம்மதியின்மைக்கு காரணம். ஏண்டா கண்ணூறு, கண் திருஷ்டி, சூனியம், இதுவெல்லாம் அன்புக்குரியவர்களே வாரத்துக்கு காரணமாக, தாக்குறதுக்கு காரணமாக இருக்கு. மூணாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, கஸ்ரத்து துனூப் வல் மஆசி, பாவம் வீட்டில் பாவம் நடக்குது. ஃபைனல் புயூத் தஹ்ரும், வீடு அழிஞ்சு போகும், பாவங்கள் நடக்குது என்று சொன்னா. ஆனா உண்மையில அன்புக்குரியவர்களே, நாங்கள் எல்லாம் பலகீனமானவர்கள். எங்களோட வாழ்க்கையில ஏதோ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் நடக்குது. என்ன செய்யணும்? குல்லுனா அஸ்ஹாபு துனூப் அஸ்ஹாபுல் மஆசி. அப்ப அதுக்கு நாங்க மருந்து செய்யணும் அன்புக்குரியவர்களே. செஞ்ச பாவத்துக்கு நாங்க டேப்லெட் எடுக்கணும். அதுதான் அன்புக்குரியவர்களே கஸ்ரத்துல் இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட பாவத்துக்காக நீ அடிக்கடி அதிகமாக அஹ்திஸ் லிகுல்லி தன்பின் தௌபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா விசேஷமா அஹ்திஸ் லிகுல்லி தன்பின் தௌபா வல் இஸ்திக்ஃபார் அஸ்ஸிர்ரு பிஸ்ஸிர்ரி வல் அலானியா பில் அலானியா. நீங்க பகிரங்கமா செஞ்ச பாவத்துக்கு பகிரங்கமா, நீங்க ரகசியமாக செஞ்ச பாவத்தை ரகசியமாக தௌபா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதிகமாக இஸ்திக்ஃபார். பாவம் நடந்துருது அறிஞ்சு மறியாமலும் செஞ்சு கொண்டு இருக்கிறது அல்ல அன்புக்குரியவர்களே. ஏனண்டா செய்த பாவத்தால விதம் விதமான பாவங்கள் வீட்டில் நடைபெறதுனால வீட்டில் முசீபத்துண்டா, பரக்கத் எடுபடுது. இன்னல் அபுத லயுஹ்ரமு ரிஸ்க் பிஸ்ஸன்பி யுஸீபு. செய்யக்கூடிய பாவம் என்ன செய்யுது? அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்தை விசாலத்தை அப்படியே தாரத்துக்கு வழியை திறந்து தார நேரத்தில் அந்த ரிஸ்க் வார நேரத்தில் இவன் செய்கிற பாவம் பயும்ன தடுக்குது. அப்படியே பாவம் தடுக்குது. ஹாதர் ரிஸ்க், அந்த ரிஸ்க் தடப்படுது, பரக்கத் அப்படி குறையுது. எனவே அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவம் வீட்டுக்குள்ளால முசீபத்தை கொண்டு வருகிறது. எனவே பாவத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிற முறை, இஸ்திக்ஃபார் செஞ்சா என்ன நடக்கும்? அல்லாஹ் பரக்கத்தை விசாலமாக்கி தாரது. அல்லாஹ் சொல்றான், வலில்லாஹி அஸ்ஸ வஜல் குல்லு கால லனா, எங்கிட்ட சொல்றான், வகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. செஞ்ச பாவத்துக்காகனே ஒரு ரப்பிடத்துக்கு தௌபா இஸ்திக்ஃபார் செய்யும். உங்களோட பாவத்தை முதலாவது விஷயம், பாவத்துக்கு தௌபா செஞ்சால் இஸ்திக்ஃபார் செஞ்சால் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். இன்னஹு கான கஃபாரா. அதோட முடியல. அதுக்கு அடுத்தது என்ன? யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. மழை பெய்யுது இல்லையா? இப்போ மழை பெய் மழை பெய்கிறதும் மனிதன் செய்கிற மழை தடைப்படுகிறது செய்கிற பாவம். இஸ்திக்ஃபார் செய்கிறான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் மழை பொழியும்.
தொடர்ந்தேர்ச்சியாக அவங்களுக்கு தேவையான மழை பொழியும். வயும் திதுக்கும் பி அம்வாலின் வபனீன், உள்ள பாக்கியம், பரக்கத், அதாவது ஃபைனான்சியல் அம்வால் சொத்து இது கிடைக்கும் இஸ்திக்ஃபார் மூலமாக. வஜஅலக்கும் ஜன்னாத், தோட்டங்கள், அன்ஹார் ஆறு ஓடுறது கூட, ஆத்திர தண்ணி ஓடுறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்களோட இஸ்திக்ஃபாருக்கு பின்னால் இப்படியான விஷயங்கள் இருக்கு. எனவே அன்புக்குரியவர்களை, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யறது மூலமாக பரக்கத் உண்டாகுது, வீட்டில் பரக்கத் உண்டாகுது. அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். அல்லாஹுடைய வழிபாடுகளை எங்களோட வீட்டில், எங்களோட மஸ்ஜிதுகளில் அதிகமாக இஸ்திக்ஃபாரை தாஅத்தை நாங்கள் கொண்டு வரோம். இதற்குரிய முயற்சியை நாங்கள் செய்கிறது பரக்கத்தை உண்டாக்கும். இல்லை பாவம் தான் தலை விரிச்சு ஆடுது என்று சொன்னா, பாவம் தான் தலை வீட்டிலையும் தான் எங்களோட பஜார்லையும் தான். அன்புக்குரியவர்களே, பாவம் நடக்கும். பாவம் நடக்குது என்று இருந்தால் என்ன நடக்கும் என்றா, இந்த பாவத்துடைய விளைவு வீட்டுக்குள்ளால வீட்டுக்குள்ளால இருக்கக்கூடியவர்களுக்கு இடையில பிரச்சனை உண்டாக்கும். தந்தைக்கு மகனுக்கு இடையில பிரச்சனை, கணவனுக்கு மனைவிக்கு இடையில பிரச்சனை, உம்மாக்கு மகளுக்கு இடையில பிரச்சனை, பாவத்தில் விளைவு. நாலாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்துகள், அருக்கொடைகள், பாக்கியங்கள் முடியுமான அளவு அதை நாங்கள் வெளிக்காட்டக்கூடாது. அன்னக தல்ஹர் மா நஅமல்லாஹு அலைக லிகுல்லி நாஸ் தல்ஹரு தாலிக் துல்ஹிரு தாலிக். நியாமத்துகள் மறைச்சி வச்சுக்கொள்ளும். எங்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ், எங்களோட ஸ்டேட்டஸ், ஏண்ட வாகனம் எந்த அளவுக்கு முடியுமோ எல்லாத்தையும் காட்டி காட்டிக்கிறல்ல. காட்டுறதார வார விளைவு எவ்வளோ பெரிய விளைவு. நாங்கள் இன்றைக்கு எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாத மாதிரி அவ்வளோ கஷ்டத்தும். وأنت لا تدري ربما تقع عين حاسد على هذه الأشياء. பொறாமக்காரண்ட கண் பட்டா அதோட விளைவு உனக்கு தெரியா. எனவே அல்லாஹ்விடத்துல நாங்கள் இஸ்தஈனு அலா கலாஇல் ஹவாயிஜ் பில் கித்மான், அல்லாஹ் தந்த பாக்கியங்களை மறைச்சிரத்தை வச்சு தான் அல்லா இடத்துல நாங்கள் உதவி செய்யணும், உதவி தேடணும். இஸ்தஈனு அலா கலாஇல் ஹவாயிஜ் பில் கித்மான், மறைச்சி தான் உதவி தேடும், எல்லாத்தையும் காட்டி அல்ல. எனவே அல்லாஹ் அருக்கொடை தந்திருக்கிறான், அல்லாஹ் பாக்கியங்களை தந்திருக்கிறான், என்கிட்ட விசாலமாக இருக்குது, அதை நாங்கள் மறைச்சி காட்ட போனண்டா அதில் கண்ணூறு, கண் திருஷ்டி, கண் பார்வை. அன்புக்குரியவர்களே, பொறாமக்காரன் பொறாமக்கண் இதில் படும். ஏனண்டா ஒவ்வொரு நிஅமத்துகளும் ஃபஇன்ன குல்ல தி நிஅமத்தின் மஹ்சூதுன் மக்சூதுன் பில் ஹசத், ஹசதோட பின்னப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறாங்க, எங்களுக்கு படித்து தந்திருக்கிறாங்க. நாங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, ஒரு கடையை பார்க்குறோம், வாகனத்தை பார்க்குறோம், ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்தை பார்க்குறோம், இந்த நேரத்தை நாங்கள் என்ன செய்யோம்? எங்கட கண்லேருந்து அந்த பாதுகாக்கிறதுக்கு எங்கட கண் கண்ணால் நாங்கள் சாப்பிட்டுடக்கூடாது. இதா ரஆ ஷைஅன் யசுர்ருஹு, சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி பினிஅமதிஹி தத்திம்மு ஸாலிஹாத், துஆ ஓதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ ஓதும். அதே போல ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் கேள்விப்படுது, கஷ்டமாக இருக்குது, யஸ்உஹு கான யகூல் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எத்தனை பேருடைய எத்தனை விடயங்கள் எங்கட கண் பார்வையால் எங்கட பொறாம பார்வையால் இன்றைக்கு நாங்கள் அழிச்சு கொண்டு இருக்கிறோம். எனவே இந்த நாலு விஷயங்கள், குர்ஆன் அதிகமாக ஓதுறது, அதே போல் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் அதிகமாக சொல்கிறது, எங்களை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது, செஞ்ச பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்கிறது, எங்களோட நியமத்துகளை முடியுமான அளவு லா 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 நாங்கள் நிஅமத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்தை நாங்கள் மறைச்சி வச்சோம். எங்கள்கிட்ட ஈக்கக்கூடிய பாக்கியங்கள் நினைக்க முடியுமான மனசு அதை காண்பிக்கிறதுனால. எனவே அன்புக்குரியவர்களே, இப்படியான விஷயங்கள் செய்வோம்டா வீட்டில் ஒரு அற்புதமான பரக்கத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு உண்டாக்குவான். இதை நாங்கள் ஃபாலோ பண்ணணும், எங்களை வீடுகளை ஞாபகப்படுத்தணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும், இந்த பாதுகாப்பை நாங்கள் செய்யணும் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நிலைமைகள் அனைத்தையும் சீராக்குவானாக. எங்களை கஷ்டங்களை நீக்கிறியா அல்லாஹ், துன்பங்களை அகற்றிறியா அல்லாஹ், எங்களை துஆக்களை கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களோட அனைத்து விதமான நிலைமைகளையும் சீராக்கிறியா அல்லாஹ். ஒவ்வொருத்தர் உள்ளத்திலையும் ஊசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தது ரஹ்மானே. யா அல்லாஹ், அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையவனே, எங்கள் உற்றார் உறவினர்கள் பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிற கபரு விசாலமானதா வெளிச்சமானதா சுவர்க்கத்துடைய பூஞ்சோலையாக ஆக்கிறியா அல்லாஹ், நரகத்துடைய படுகொலியாக ஆக்கிறாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட தொழிலில் பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ், எங்களோட வீட்டில் பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ், எல்லா விதமான பலாய் முசீபத்தின் பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், பேசப்பட்ட ஒவ்வொரு விடயங்களையும் நுணுக்கமாக வீட்டில் பின்பற்றத்துக்குரிய பாக்கியத்தை தந்திரியா. அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளாக சூரத்துல் பக்கராவின் மூலமாக யா அல்லாஹ் எல்லா விதமான பாதுகாப்பையும் அடையக்கூடிய வீடாக எங்களோட வீட்டை ஆக்கிடு ரஹ்மானே. எல்லா இடத்துலையும் நினைவோட மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துடு ரஹ்மானே. அதே போல யா அல்லாஹ் பாவத்திலிருந்து பாதுகாத்து பாவத்துக்காக தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்துடு ரஹ்மானே. நியாமத்துகளை யா அல்லாஹ் சொல்லி பெறையடிச்சு கொண்டு இருக்காம ரஹ்மானே, காட்டி பெறையடிச்சு கொண்டு இருக்காம மறைச்சி பாதுகாத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் தந்துடு ரஹ்மானே. ஒவ்வொருத்தர் உள்ளத்தில் ஊசலாடக்கூடிய தேவைகளை ஹாஜ் நிறைவேற்றி தந்துடு ரஹ்மானே. ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான துவாக்களுடைய கபூலியத்தை உண்டாக்கிறியா அல்லாஹ். எங்களோட பெற்றோர்களோட பாவங்களை மன்னிச்சிடு, புள்ள குட்டிகளோட பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. எங்களோட மனைவி மக்களை சாலிஹானவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். வீட்டில் பரக்கத்தை உண்டாக்கிடு ரஹ்மானே. கேட்க மறந்த துவாக்களுடைய கபூலியத்தை உண்டாக்கிறியா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்களை பங்குலக ஆக்கிறியா அல்லாஹ். எதை விட்டும் பாதுகாப்பு தீரங்க பாதுகாத்திரியா அல்லாஹ். உண்ட அளப்பெரும் கிருபையும் பொருட்டால் எங்கள் துவா கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.